வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுற மெத்தேடு தான். நூறு சதவீதம் சரியாக வர்ற மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நிறைய காணொலி நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு போட்டிருக்கோம், டிப்ஸுகள் நிறைய கொடுத்துருக்கோம். ஏன்னா முக்கியமான பாயிண்ட்டுங்க எல்லாமே நம்ம வந்து தேவையானது. அளவு ப்ளவுஸ் வச்சு செய்யும் பொழுது தான் நம்ம அந்த அளவு ப்ளவுஸ் மாதிரியே செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ ம உடம்புலேருந்து அளவு எடுத்து செய்யும்பொழுது நம்மளுடைய மெத்தேடுகள் கொண்டு வருவோம். அதுலேயே நம்ம ஃபிட்டிங் என்ன வரணுமோ அதெல்லாம் பார்ப்போம். ஆனால் அளவு ப்ளவுஸ் வந்து ஏற்கனவே ஒரு மாஸ்டர் வந்து செஞ்சுருக்காங்க. ஒரு மாஸ்டர் செஞ்சு கொடுத்து அந்த ப்ளவுஸ் சரியாக இருக்குது அப்படின்னும் பொழுது அதை மட்டும் கொடுக்குறாங்கன்னா நம்ம அதை அப்படியே தான் காப்பி பண்ணணும், எந்த ஒரு மாற்றம் வந்துடக்கூடாது. ஆனாலும் நம்ம வந்து சரியாக செஞ்சு கொடுத்ததுக்கப்புறமா அதில் ப்ராப்ளம் வருது, ஷோல்டர் பிரச்சனை வருது, இந்த மாதிரிலாம் ஷோல்டர் ஃபால் ஆகுதுன்னு சொல்கிறாங்கன்னா அது எதனால் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே நம்ம இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப தேவையான விஷயமா இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து நல்ல விரிவான காணொலியாக போடுங்கண்ணா, கொஞ்சம் தெளிவாக போடுங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. இதை வந்து நம்ம ஒரு சின்ன பாயிண்டாக இருந்தாலும் இது முக்கியமான தேவையான பாயிண்ட்டு. அதனால வந்து உங்களுக்கு இதை இப்போ நான் மார்க் போட்டுக்கிட்டு இருக்கேன். கழுத்துடைய அகலம் வந்து எவ்வளோ வச்சிருப்பாங்க, இப்போ வந்து எவ்வளோ இருக்குது, அப்போ நம்ம சோல்டர் பிரச்சனை வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். அளவு ப்ளவுஸுன்றது வந்து நமக்கு வந்து அவங்க பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லி கொடுக்கும் பொழுது நம்ம அதை வந்து நூறு சதவீதம் சரியான மெத்தடில் செய்கிற மெத்தட் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம thaiyalthurai channel நீங்கள் பார்க்காதவங்க இப்போ புதுசாக பார்க்குறீங்கன்னா கூட ஏற்கனவே கட்டிங் முறையெல்லாம் பாருங்கள். அதுவும் நம்ம நிறைய அப்டேட்டுகள் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்களை புதிய முறைகளை வந்து மேம்படுத்தி மேம்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம். எந்தெந்த விஷயங்கள் எனக்கு மேம்படுத்தி தெரிய வருதோ அதெல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி சுடிதாருக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு ஒரு விஷயமும் நம்ம என்னென்ன பாயிண்ட் பார்க்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், உடம்புலேருந்து அளவு எடுத்தாலும் அதை சரியாக செய்யறதுக்கு எப்படி, இந்த சுருக்கங்கள் இல்லாமல், மடிப்புகள் வராமல், அங்கங்கே ரிங்கிள்ஸ் இல்லாமல், அங்கங்கே அப்பளம் மாதிரி தூக்கிட்டு இருக்கு, பஸ்ஸுன்னு தூக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ணணும், அவங்களுக்கு எவ்வளோ ஃபிட்டிங் எப்படி எதிர்பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு சரியான ஃபிட்டிங் கொடுக்கணும், இப்படியான விஷயங்கள் எல்லாமே நம்ம முழுமையாக ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நான் அந்த அளவு ப்ளவுஸ்ல வந்து ஒரு சின்ன டிப்ஸ் டிப்ஸ் தான், ஆனால் தேவையான டிப்ஸ். வாங்க பார்க்கலாம், உங்களோட ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் இப்போ வந்து நெக்கு மார்க் பண்ணுறதுக்காக ரெடியாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இடுப்பு அளவு பார்த்துட்டு இந்த நெக்கோட டெப்த்து எவ்வளோ இங்கே வந்து ஆழம் இருக்குது, எவ்வளோ அகலம் இருக்குது, இந்த ஷோல்டரோட இது எவ்வளோ அப்படின்றது நம்ம முதல்ல இதை வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு காப்பி பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கீழ் கழுத்து தான் வந்து அதிகமாக இருக்கும், மேல் கழுத்து கம்மியாக இருக்கும். ஓகேவா? அப்புறம் விரியும் பொழுது நமக்கு ஷோல்டர் திறக்கும் பொழுது அவங்களுக்கு சரியாக வரும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து மேல் கழுத்தை விட இந்த மேல் இங்கே கழுத்தை விட கீழ் கழுத்து நம்ம ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு கூட தான் வைப்போம். ஆனால் இந்த ப்ளவுஸில் பாருங்க, கீழ் கழுத்தை விட மேல் கழுத்து அதிகமாக இருக்குது. எவ்வளோ இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இது தச்ச ப்ளவுஸு. எவ்வளோ இருக்குது அப்படின்னா பாருங்க, மூணு இன்ச்சு இந்த கீழ் கழுத்துட்டு மூணு இன்ச்சு இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. மேல் கழுத்து மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டும், அப்போ கீழ் கழுத்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த மூணு இன்ச்சு மேலே நேராக வந்திருந்தா கூட ஓகே தான் வச்சிருப்பாங்க. இந்த மாஸ்டர் வந்து அப்படி கூட வச்சிருப்பாங்க. ஆனால் இதை அகட்டி கண்டிப்பாக வச்சிருக்கவே மாட்டாங்க. கீழ் கழுத்தை சுரு குறு குறுகலாக வச்சிருக்க மாட்டாங்க. சரி, அப்படியே அது வச்சிருந்தாலும் இது எப்படி எதனால இது அகன்று இருக்குன்றது நம்ம பார்ப்போம்.
இப்போ தச்ச ப்ளவுஸ்ன்றதுனால இதை நம்ம மெயினாக நம்ம முக்கியமாக செக் பண்ணணும். இப்போ என்ன அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த டாட்டோட அளவு பாருங்க. இந்த பேக் டாட் இருக்கு இல்லையா, எவ்வளோ வந்து லென்த்து எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, நாலு இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. இந்த அகலம் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் பிடிச்சிருக்காங்க. இங்க பாருங்க, அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் இந்த டாட்டோடைய அகலம், இடுப்பு டாட்டு. அப்போ இந்த டாட் பிடிச்ச உடனே என்ன ஆகும், இந்த டாட் இப்போ வந்து நம்ம பிடிச்சிருக்கு, டாட்டு தச்சிருக்கு, இங்கே லாக் பண்ணி தான் இருக்கு. அப்போ வந்து இந்த டாட் பிடிச்ச உடனே இது திறந்த நிலைக்கு இது திறக்கும். இங்க எவ்வளவு டாட் பிடிக்கிறோமோ அதுல பாதி இங்க கண்டிப்பா திறக்கும். ஓகேவா? ஏன்னா இவங்க வந்து சென்டரா தான் பிடிச்சிருப்பாங்க. நம்ம மெத்தட் வந்து இன்னும் நிறைய மெசேஜ் மேம்படுத்தி வந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம வந்து அடுத்த இடத்துல ஷேர் பண்ணுவோம். இப்போ ஆன்லைன் கிளாஸ்ல அதை நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப பர்ஃபெக்டாக கொண்டு போயிட்டு இருக்கோம் ஆன்லைன் கிளாஸ்லாம். சரியா? இப்போ நம்ம என்னன்னா, இப்போ இதுல மெயினாக எல்லாரும் பிடிக்கிறது என்னன்னா சென்டர். சென்டரா பிடிக்கும்போது பாதி இப்படி உள்ள வர மாதிரியும் பாதி இந்த சைடு திறக்கிற மாதிரியும், இதுல பாதி இந்த டாட்டோடைய பாதி இது மொத்த டாட் இது வந்து ஒன்னே கால் ஒன்னே கால் இன்ச்சு. பாருங்க, அரை இன்ச்சு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட், அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்னா ஒன்னே கால் வந்துருக்கு. மொத்த அளவு ஒன்னே கால், அதுல பாதி அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட். அந்த அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் தான் இந்த சைடு திறந்திருக்கு. இதை பிடிச்சதுனால இது திறந்திருக்கு. ஆனா அவங்க வச்சது என்னமோ மூணு இன்ச்சு தான். இப்போ இதுல கழுத்து வந்து அவங்க வந்து மூணு இன்ச்சு தான் வச்சிருப்பாங்க. டாட் பிடிச்சதுனால அந்த வந்து எவ்வளவு டாட் பிடிக்கிறோமோ அதுல பாதி அளவு இதுல வெளியில போகும், இந்த சைடு பாதி வெளியே போகும். அப்ப நம்ம இதை மடிச்சு போட்டு ஒரு சைடு மார்க் பண்றோம், இது டபுள் சைடு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப இதுல எவ்வளவு வந்திருக்கு, கீழ் கழுத்து எவ்வளவு நம்ம பார்த்தோம், மூணு இன்ச்சு. அப்ப இங்க எவ்வளவு இருக்கு, மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட். அப்ப அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் கூடி இருக்கு. அதே அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் தான் இங்க டாட்டாவும் வந்திருக்கு. அப்ப இந்த டாட் பிடிச்ச அளவு நம்ம திறந்திருக்கு. அதாவது இதுக்கப்புறம் நம்ம இதை கவனிக்காம நம்ம இதே மார்க்ல போட்டுட்டோம் அப்படின்னா, இப்ப நம்ம ஆரம்ப கட்டத்தில் நானும் கூட அப்படிதான் செஞ்சிருக்கேன். சோல்டர் பிரச்சனை வரும்பொழுது எதனால வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம என்னென்னோ நினைச்சு யோசிச்சுட்டு இருப்போம். அளவு ஜாயிட்ல சரியா இருக்கு, சோல்டர் பிரச்சனை வரல. அதை நம்ம கட் பண்ணி தைச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு விஷயத்தை பார்த்தோம், இதை கவனிக்காதனால இதுல சோல்டர் பிரச்சனை வருது. எப்படி வந்ததுன்னா, இப்ப நம்ம இதுல மூணு அரை மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் வைக்கிறோம் பாத்தீங்களா. இப்ப நம்ம இதுல டாட் இனிமே தான் பிடிப்போம். இங்க கீழே இருக்கிற தட்டுல வந்து நம்ம டாட் இப்ப பிடிக்கல, மேல இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. இப்ப கீழே வந்து நம்ம டாட்டுக்கு இங்க வளர்த்துருக்கோம், சைட்ல வளர்த்துருக்கோம். இங்க இடுப்பு டாட் மார்க் போட்டு அப்புறம் வளர்த்துருக்கோம். அப்ப இந்த இன்னும் நம்ம இங்க பிடிக்கும் பொழுது இதுக்கப்புறம் திறக்கும். அதுக்கப்புறம் திரும்ப எப்பவும் போல அவங்க போடும் பொழுது திறக்கும். அதுதான் சோல்டர் பிரச்சனை வருது. எவ்வளவு திறக்கும்னா அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் இப்ப நகர்ந்துரும். ஓகேவா? அப்ப அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் கூடுதலா திறக்கும். இப்ப இந்த ப்ளவுஸ் திறந்ததுக்கும் இன்னும் நம்ம டாட் பிடிச்சதுக்கு அப்புறம் அது அதுல அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் கூடுதலா திறந்து அதுக்கப்புறம் அவங்க போடும் பொழுது திறக்கும் பொழுது ரொம்ப லூஸ் வந்து சோல்டர் ஃபால் வர்றது பிரச்சனை, சோல்டர் பிரச்சனை வர்றது, இந்த எல்லாமே சோல்டர் நிக்க மாட்டுது இது சொல்ற காரணம்லாம் அளவு ஜோடி சரியா இருக்கு. ஆனா நம்ம தைச்சல் அப்படி வருதுன்னு சொல்றாங்கல்ல, முக்கியமான காரணம் இதுவும் ஒரு காரணம். நிறைய காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு நம்ம பார்க்கலாம். நிறைய ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்க பார்க்காதவங்க அதை நம்ம சேனலை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா thaiyalthurai அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா சோல்டர் பிரச்சனைக்காகவும் ஒரு ஒரு பிரச்சனைக்காகவும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். எல்லாமே அனுபவத்தோட சொல்லியிருக்கோம். சும்மா ஏதோ நம்ம சொல்லணும், நம்மளும் ஒரு கிளாஸ் எடுக்கணும், நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு தோராயமா தெரிஞ்சு சொல்லி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்லாம் சொல்லாம இது என்ன நடந்திருக்கு, இது என்ன நடக்குது, எப்படி இதெல்லாம் வந்து ஒண்ணு ஒண்ணு ஒரு விஷயங்களும் நம்ம அனுபவபூர்வத்தோட உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஓகேவா? அது ஒண்ணு ஒண்ணு அப்படிதான் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நான் பாருங்க, இதை நான் அப்படியே நம்ம மார்க் பண்ணல, இதை இப்படியே நான் மார்க் பண்ணேன்னா இதுலயே சோடு பிரச்சனை வந்துடும். அப்ப நான் இங்க என்ன செய்யறேன், அந்த அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் பாருங்க, அது நான் திரும்ப உங்களுக்கு நான் இதை காமிக்கிறேன் பாருங்க எப்படி வந்துச்சுன்னு. இந்த அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டை இங்கே நகர்த்துறேன். சரி, அதுக்கப்புறம் தையலுக்கு பாருங்க, இது தையலுக்கு. அதுக்கப்புறம் இது அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் நகர்த்தி இதான் இப்போ ரெடி. சரியா? இங்கேருந்து தான் இந்த சோடோட அளவு வைக்கணும். பாருங்க, இதில் எவ்வளோ இருக்குது? ரெண்டரை இன்ச்சு சோல்ட்ரு. அந்த ரெண்டரையை இங்கேருந்து நம்ம இங்கே வைக்கணும். ரெண்டரை இன்ச்சு சோல்டரை இந்த இதுலேருந்து இங்கே நகர்த்தி அதுக்கப்புறம் இங்கே தையலுக்கு விட்டுறோம். ஓகேவா? இந்த இந்த சோல்டர் பார்த்தீங்கன்னா இங்கே நகர்ந்துருக்கு. இது இந்த டாட்டால இங்கே நகர்ந்தது. நம்ம திரும்ப டாட்டை இப்போ பிரிச்சுட்டு, இந்த டாட்டை பிரிச்சுட்டு நீங்கள் அயன் பண்ணிட்டு இந்த ப்ளவுஸை வச்சீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். இப்போ நான் இன்னும் உதாரணத்துக்கு வேணா சொல்லி காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இன்னொரு விஷயம், இன்னும் கொஞ்சம் நான் டாட் பிடிக்கிறேன் பாருங்க. இன்னும் கொஞ்சம் அழுத்தணும் அப்படின்னா இங்கே இங்கே இறங்கும், இங்கே திறக்கும், இங்கே வெளியே போகும். இப்போ பாருங்க, வெளியே போகுதா? இங்கே வெளியே போகும். இப்போ நம்ம இதை எடுக்க எடுக்க உள்ளே வரும். இப்போ நம்ம இது வந்து அனுபவத்தோட நம்ம என்ன நடந்தது அப்படின்றத செக் பண்ணி நம்ம பண்றோம். ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் கவனிங்க, இந்த டாட் எவ்வளவு வருதோ அதை கவனிங்க. இப்போ நான் இப்போ நம்ம திரும்ப பாருங்க, இந்த நான் அளவு பார்த்துட்டேன். இயல்பாக நம்ம மார்க் போடும் பொழுது அப்படின்னா இங்க பாருங்க, இடுப்பு அளவு நம்ம ரெடி அளவு வச்சிடுறோம். ப்ளஸ் இந்த டாட் எவ்வளோ பிடிச்சாங்களோ அதை வச்சிடுறோம். இதில் வந்து எதுக்காக நான் ரெண்டு மார்க் போட்டுருக்கேன், அரை இன்ச்சு உயரம் கேட்டிருக்காங்க. அரை இன்ச்சு நாங்கள் எப்பவுமே ஏற மார்க் இங்கே போட்டு அரை இன்ச்சு எழுதி வச்சிருவோம். இப்போ அரை இன்ச்சு கேட்டிருக்காங்க, கவனத்தில் எழுதியிருக்கோம் நம்ம. ஓகேவா? அரை இன்ச்சு உயரம் தேவை, ப்ளவுஸோட உயரம் அரை இன்ச்சு தேவை அப்படின்னு. இப்போ இந்த மார்க் நம்ம எப்பவுமே போட்டு வச்சிட்டோம்னா மேல் பார்வை தெரியும். நம்ம எப்பவுமே அது போடுவோம். இந்த இந்த ப்ளவுஸில் போடாம விட்டுருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த இது பாருங்க, இங்கே இந்த பாயிண்ட் எடுத்துட்டு வந்து இப்போ இந்த லாஸ்ட்டு கொண்டு வரோம். இதுதான் நமக்கு முதல்ல ஒரு ஒரு மார்க் ஒன்று போட்டுட்டோம். ரெண்டாவது நம்ம இந்த இதுக்கு நேராக தான் இதை வைக்கணும். ஓகேவா? இங்கே வச்சுட்டோம்னா இப்போ இந்த லூஸ் விழுந்துருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் நேராக இப்படி நம்ம எடுக்கிறோம். இதை ஸ்ட்ரெயிட்டாக இப்படி எடுக்கிறோம். அந்த ஸ்ட்ரெயிட்டாக எடுத்த உடனே திரும்பி பாருங்க, இங்கே லூஸ் விழுந்துருது. ஆட்டோமேட்டிக்காக அப்படி தட்டி கொடுத்தோம்னா இங்கே நகர்ந்துருது. பாருங்க, நகர்ந்துருச்சு பாருங்க. அந்த பழைய நம்ம இப்போ திரும்ப இங்க இருந்து கழுத்து இங்கே வந்துச்சு பாருங்க. மூணு இன்ச்சுக்கு அந்த இடத்துக்கு வந்துருச்சு பாருங்க. பார்த்தீங்களா? மூணு இன்ச்சு தான் வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ இதில் லைட்டாக கிராஸ் லைட்டாக கிராஸ் எடுக்கணும், ஒரு ரெண்டு பாயிண்ட், அவ்வளோதான். இப்போ இதுதான் நமக்கு ரெடின்னு காமிச்சிருச்சு. அப்போ இது கரெக்டாக நான் பாருங்க, இந்த மார்க்கும் ரெடின்றது காமிச்சிருச்சு. ஓகேவா? இதுதான் கட்டிங் ஆமலோட மார்க். இப்போ நம்ம நம்ம எவ்வளவோ சரியா இப்போ இந்த இடம் வந்து நழுவி இருக்கும், இந்த இடம் இறங்கிருக்கும். அதுக்கு தான் முதல்ல இந்த மார்க் நம்ம போட்டுடணும். அப்படியே இதை வந்து திரும்ப இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அளவு ஜாயிண்ட்ல நிறைய பேருக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருந்ததுன்னா இந்த ஃபார்முலாவில் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு சரியா இருந்த சோடு பிரச்சனையே தீர்வு வந்து சரியாயிடும். இதனால வர்ற பிரச்சனை தீர்வாயிடும். ஓகேவா? ரைட்டு. இப்போ நம்ம இப்படியே வந்து நம்ம ஆம்கோல் இதெல்லாம் எப்பவும் போல நம்ம டேஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, இதெல்லாம் எடுத்து விட்டு அப்படியே டேஸ்ட் பண்ணுவோம். இந்த பாடி அளவு அப்படியே கரெக்டாக சேவ் பண்ணுவோம். இந்த இடுப்பு அளவு இப்போ இதுதான் இதுக்கு நேரு. ஓகேவா? ரைட்டு. இது மாதிரி போடுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இந்த சோ இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இதனால தான் வருது அப்படின்னு தெரியாது. நம்ம எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணா கூட ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிறத இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் லூஸ் வைக்கிறதோ, இது வந்து உள்வாங்கின ப்ளவுஸு எவ்வளோ உள் வாங்கியிருக்கு பாருங்க. இது பாருங்க, ஃப்ரண்ட் வந்து எவ்வளோ உள் வாங்கியிருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய பேர் பார்க்காம நாலு ஒரு பக்கமாக வெட்டும் பொழுது இந்த ஃப்ரண்ட் கழுத்து வந்து கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரண்ட் கழுத்து அகலம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ நாலு ஒரு பாகம் போட்டால் ஃப்ரண்ட் கழுத்து அதிகமாகும், அதனாலே சோல்டு பிரச்சனை வரும். நம்ம ஜெராக்ஸ் மெத்தடில் அளவு கேட்டு கொடுத்துட்டாங்கன்னா ஜெராக்ஸ் மெத்தடில் பண்ணாதான் அந்த சோல்டு பிரச்சனை வராது. இதில் கிராஸ் கட்டிங் வேறு. கிராஸ் கட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க எஸ்பெண்ட் ஆகுது. அப்போது உள்வாங்கின ப்ளவுஸில் கிராஸ் கட்டிங் போட்டிருக்காங்க. இது நிறைய கணக்குகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இது எஸ்பெண்ட் ஆகும் பொழுது உள்வாங்கின ப்ளவுஸ் நாலு ஒரு பக்கமாக மாறும். ஆனால் ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் கட்டிங் கொடுத்துருக்காங்க. கிராஸ் கட்டிங் கொடுத்து உள்வாங்கின மெத்தேடு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒன்று ஒன்றுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்ம ஆன்லைன் கிளாஸ்லேயும் இதுதான் நம்ம வந்து ஒரு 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 பிரிவு பிரிவாக நம்ம பிரித்து எப்படியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து வருது, அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம எப்படி கட் பண்ணுறது, எப்படி உடம்புலேருந்து அளவு எடுத்து கட் பண்ணுறது, எப்படி ஒரு ப்ளவுஸை நம்ம எப்படி உருவாக்கணும், அந்த ப்ளவுஸில் கணக்கீடுகள் எப்படி போடணும், எல்லாமே பர்ஃபெக்டாக நமக்கு வந்து வரணும். இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு அனுபவம். இந்த இந்த மெத்தட் ஏன் இவங்களுக்கு செட் ஆச்சு, இவங்க ஏன் இந்த மெத்தடை கொடுத்து எனக்கு எந்த சேஞ்சும் பண்ணாமல் கொடு பண்ண சொல்கிறாங்க, தைக்க சொல்கிறாங்க, அப்போனா இந்த மெத்தடை நம்ம எப்படி உருவாக்குறது, யாருக்கு இந்த மாதிரியான மெத்தடை உருவாக்கணும், இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஆன்லைன் கிளாஸ்லேயும் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு பேஜ் போயிட்டு இருக்கு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் அடுத்த பேஜ் வந்து ரெண்டு மாதம் கழிச்சு தான் ஆரம்பிப்போம். இந்த பேஜ் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிப்போம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஜில் நம்ம வந்து ஆரம்பிக்க முடியாது, சேர்க்க முடியாது. அடுத்த பேஜில் தான் நம்ம ஆரம்பிப்போம். ஓகேவா? ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து ஒரு பேஜும் கொண்டு போயிட்டு இருக்கோம், ஒரு குரூப் குரூப்பாக. இப்போ நம்ம பாடி லூஸை நம்ம செக் பண்ணிக்கிடுவோம். இந்த பேக் பாடி லூஸு கரெக்டாக இருக்கணும். அப்போ அதில் லூஸ் வந்தாலும் நமக்கு ஷோல்டர் ஃபால் வரும். இப்போ இப்படி வச்சு நீங்கள் இப்படி வச்சு பார்க்குறீங்கன்னா அதிகமாக காட்டும். ஓகேவா? ஏன்னா இது வந்து இழுவத்தன்மை இருக்குது. அப்போ நம்ம இந்த நெக்கோட ஷேப் பாருங்கள், இந்த நெக்கை அப்படியே கரெக்டாக எடுத்து வச்சு இந்த மார்க் பிரகாரம் கொண்டு வந்து இந்த இதுக்கு நேராக இந்த ஆமுக்கோட ஹைட்டுக்கு ஹைட் அளவுக்கு கொண்டு வந்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வந்து செக் பண்ணீங்கன்னா இப்போ பாருங்க கரெக்டாக வருது பாருங்க. இப்போ இது சரியாக இருக்குது. இப்படி செக் பண்ணி கரெக்டாக இருக்கா இல்லை கூட இருக்கா கம்மியாக இருக்கா, ஒரு பாயிண்ட் கூட குறையா இருக்கா செக் பண்ணணும். நம்ம இங்கேருந்து செக் பண்ணும் பொழுது இழுத்துட்டு போகும். இது நிறைய பேர் இதை நீங்கள் கவனிக்கிறது இல்லை, பாடி லூஸ் வந்துடும். ஆம்கோல் வந்து நமக்கு திரும்ப டைட் பண்ணால், பாடி லூஸ் டைட் பண்ணால் ஆம்கோல் டைட் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையுமே நீங்கள் சரியாக பார்த்து பண்ணுங்க. இப்போ இதையும் நம்ம வந்து ரீசெக்கிங் பண்ணணும். ஓகேவா? ஆம்கோல் நம்ம ரீசெக்கிங் பண்ணணும். இது அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுற மெத்தட் நான் ஏற்கனவே இப்போ ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த சோல்டர் விஷயம் மட்டும், இந்த விஷயம் மட்டும் நம்ம ஏற்கனவே பண்ணல. சோல் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணலை. அதுக்கப்புறம் நானே அப்டேட் பண்ணிக்கிட்ட விஷயம், நான் அப்டேட் பண்ண விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேன். இதை நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டப்போ விரிவான வீடியோவில் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக நான் காமிச்சிட்டேன். இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நன்றி.